மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடிமா. ஹை ஹை சொக். இந்த ஆடை ஃபுல்லாக இங்கேயே மேய விடுறது. கேட்டால் மட்டும் நொறநாட்டை கதெல்லாம் பேசுவாளுங்க அவளுங்க. ஓய் பாஞ்சால, நடியே அழகாகிறிய. ஐயோ பொண்ணு என்ன பண்றா? சரி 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 பாப்பா வெளியெல்லாம் விடாத, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு. ஆ ஆ வேலைலாம் எதுவும் செய்ய விடாதடி, எங்கன்னா இடிச்சு கிடிச்சிக்கு போறா. செய்யலையா? இல்லை மட்டும் பொண்ணு செஞ்சு கீச்சிருவா. சும்மா சும்மா. சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்களா? ஆ அவளுங்களாம் நல்லா கவனிடி, அவளுங்களை குறை சொல்ற மாதிரிலாம் வச்சுக்காத நீனு. அப்புறம் வெளியே போய் என்னென்னலாம் பேசுவாங்க உனக்கு தெரியும்ல. என் பூர்ணிமா வீட்டுக்கு வந்தாளுங்களே, ஆ அவளுக்கு ஏதோ ஒரு ஊருக்காரிங்க, ஒரு ரெண்டு ரெண்டு ஹவர் தான் இங்கே இருந்தாலும் போல என்கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்காளுங்க நான் பேச ஆரம்பிச்சதும். அது மாதிரி இது பண்ணிக்காத, அவளுங்களாம் நல்லா கவனிச்சு விடு. உன் பொண்ணுக்கு முதல் கல்யாணம் பண்ற ஒரு சந்தோஷமா பண்ணு எல்லாமே. ஆ ஆ சாம்பாரா? சரி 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 சரி. பொரியல் கேரட் பொரியல். சரி சரி. அப்பளம் இப்பளம் வறுத்து கொடு, நல்லா அது எங்களுக்கு. என்ன அழகாயிட்டுக்கிற? ஏதாவது பியூட்டிஷியன் பார்லர் ஏதோ சொல்லுவாங்களா, அங்கெல்லாம் போனியா? அதானே, அதான் உன் மூஞ்சி எனக்கு தெரியுது, நல்லா ரோஸ் கலர்ல வச்சுக்கிறியே.
என் பொண்ணை விட்டுட்டு வேற யாருக்கா போட்டுக்கிட்டு இருக்க?
சார், இதான் உங்க பொண்ணு.
இது என் பொண்ணா?
ஆமா, மேக்கப் போட்டிருக்கேன்.
அங்க இது வெள்ளரிக்காய் ஏதோ வைப்பாங்களே கண்ணில், அப்படியா சாப்பிட கொடுப்பாங்களா என்ன? கண்ணில் மட்டுமா? சரி சரி. ஐயா அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுடி. நம்மளாம் எப்பவுமே சீயக்காத்தூளை போட்டு தலைக்கு இது போட்டுட்டு மூஞ்சிக்கு ஒரு மஞ்சள் போட்டால் போதும், அதுவே போதும், அழகா இருக்கும்.
வெள்ளிக்கிழமை
மங்களம் பொங்க.
சார் சார் ஹலோ ஹலோ, என்ன பாட்டு ஃபங்க்ஷன் நடத்திக்கிட்டா?
ஆ சரி சரி, பார்த்துக்க, நல்லா பார்த்துக்க. அவளுங்களை குறை சொல்ற மாதிரி வச்சுக்காத. அழகா தான் இருக்கிற. சாயந்தரம் யார் பொண்ணே கண்டு முடிய முடியாது போ.
எனக்கு தான்ப்பா முத பரிசு. நான் விட்டுருவேனா? நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமில.
ரக்கத்தை பாரு, அடி போடி. இப்போ எங்க தான் போனா அந்த சக்காலத்தின்னு தெரியலையே. ஓய் சிவகாமி, அடியே அடி பல்லட்டாடி குந்தானியா?
என்னடி குந்தாணி?
வர வர வாய் ரொம்ப அதிகமாகுது. எவ்வளோ நேரம்டி உனக்கு?
இரு அக்கா, வெயில நடந்து கூட வர முடியல, இடுப்பெல்லாம் வலிக்குது.
ஆ அப்பெல்லாம் காமாட்சியக்கா காமாட்சியக்கான்னா இப்பெல்லாம் குந்தானியே இருடின்ற.
நான் எங்க இருடி இரு அக்கா வரேன் அக்கா அப்படின்னு சொன்னேன்.
வராக்கா போறாக்கான்னு. என்ன அந்த முட்டி வலி சரியாச்சா இல்லையா உனக்கு?
இன்னும் இல்ல அக்கா.
அந்த இதுடி, அது என்ன கஜரா இதுக்கு முன்னாடி அந்த இதுல வந்து அடிக்கடி மாசம் மாசம் அந்த அது என்ன சொல்றாங்கடி, மருத்துவ கேம்பா அது போட்டாங்கடி.
ஆமா
நேற்று நான் போன உன்னை கூப்பிடலாம் இருந்தா உன் வீடு பூட்டி இருந்தது. அதான் உன் வீட்டுக்காரங்க கூட சந்தைக்கு போறேன்ல, அப்ப நீ இல்லை.
ஆ ஆமா ஆமா போயிட்டு வந்தேன்க்கா.
ஆனா நானும் காமிச்சேன், எனக்கு அதே முட்டி வலி தானே. அது ஏதோ அது க்ரீம் மாதிரி கொடுத்தானுங்க.
அப்படியா?
ஆனா அது போட்டா வலி எல்லாம் கேக்குதுடி.
ஆ
மற்ற இந்த தைலம் அது என்ன ஏலகிரி தைலம் அந்த மாதிரி இல்லை, இது போட்டா ஒரு நாளைக்கு நல்லா இருக்கு.
சரி சரி, எனக்கு கொஞ்சம் கூட.
எக்ஸ்ட்ரா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் உனக்கும் சேர்த்து தான்.
சரி சரி சரி, வீட்டுக்கு போனோம்.
அக்கா எப்படி உன்னை விட்டுருவேன் நான்?
நல்லாக்கா நீதான்.
ம் அப்புறம் நான் சமைச்சே இல்லையா?
ஆ சமைச்சேன்க்கா, மூக்கால போட்டு கார குழம்பு வச்சேன்க்கா.
ம் ஐயோ நான் சொல்ல வந்தே வந்துட்டு இந்த இந்த புடவை தானே கட்ட போகிறேன் சாந்தம். நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்காக்கா, அருமையா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஆ.
இத வாரப்பா, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கணும். ஐநூறு ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல.
என்ன அப்படி பாக்குற? இது ரோட்டு கடையில எடுத்தது ஒன் பிப்டி. ரிச்சா இல்ல?
ஆ இது இல்லடி, ஜாக்கெட் இல்லடி.
சங்கராபுரத்துல இருக்கும்ல இவங்கிட்ட ஆ
நாராயணனா சொட்ட தலையன் கடையை மூட்டுக்கிறான்டி அவன். நான் போனேன் இதுக்குன்னே மெனுக்கட்டு, என் வீட்டுக்காரனும் இல்லை, நான் பஸ் ஏறி தான் போனேன்.
அடப்பாவி. ஆ ஆ
அங்கே போய் சரி எப்படியும் அவன் கடை அந்த கடை மூடிலாம் பார்த்து இல்லையே.
உனக்கு என்ன மாதிரிமா?
உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி தைக்கணும்.
உன் மனசுல என்ன நினைச்சிருக்கிற?
ஆமா.
காலைல திறந்தானா அவன் பதினோரு மணி வரைக்கும் வச்சு தானே இருப்பான்.
ம்.
போன கடை மூடிச்சு. எனக்கு அப்படியே ஒரே அதிர்ச்சி பார்த்துட்டு வெயிலில் வேற போனாங்க. போயிட்டு அப்புறம் அங்கே ரெண்டு மோர் குடிச்சிட்டு அவள் பக்கத்தில் இந்த கீரை கரப்பம்பளக்கார தான் இருந்தா.
ஆ ஆ ஆ ஆ
இந்த கீரையை சாப்பிட்டா ரத்தத்தை சுத்தம் பண்ணி உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், சீரணம் ஆகும்.
அவட்ட கேட்டதுக்கு தான் சொன்னான் இந்த மாதிரி.
ஆ ஆ யார் அந்த முனியம்மா அவங்க தானே?
ஆ முனியம்மா அவங்க சொந்தக்காரவங்க தான். ஆனால் அவங்க முனியம்மா இல்லை போல, அது செத்துட்டு இருக்கிற போல அவ தெரியாதா?
ஆ சரி சரி சரி. எப்போக்கா?
ஏ அவங்க அம்மா சொல்ற நீ முனியம்மா இல்லை, முனியம்மோட அம்மா ஃபர்ஸ்ட்லாம் வருவாங்களே நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும், அவங்க இறந்துட்டு இருக்கிறாங்க போல.
ஓ ஓகே ஓகே ஓகே. ஆமா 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 ஆமா.
அவன் சொன்னான் அவங்க அம்மா கதை.
ஐயோ, போனா கூட சாக்லேட் கொடுங்கக்கா. அது நல்ல ஆ நல்ல பாட்டியம்மா அது.
ஆ நல்லா பார்த்துப்பாங்கடி. கீரைலாம் கூட இல்லை, காசுலாம் இல்லைன்னா கூட சில சமயம் வாங்கவே வாங்க நம்ம கொடுத்தா கூட நல்ல பொம்பளை.
ம்.
அது சொல்லியிருந்தது அம்மா இறந்துட்டாங்கக்கா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
சரி சரி சரி.
இல்லைக்கா யாருக்கு என்னன்னே தெரியல. ஏன்னா அவள் இங்கே இருந்தா ஊரில் அப்போ பிரச்சனை இல்லை. அவள் அந்த ஊர் தள்ளி போயிட்டு இருக்கிறாள்.
ஆமாக்கா.
அவன் தங்கச்சி எங்கேயோ எங்கேயோ வாக்கப்பட்டிருக்கா போல.
ஆ சரி சரி சரி.
அவளும் அன்னைக்கு ஊர்ல இருந்து வந்து அவட்ட பேசியிருந்தேன். அவள் தான் சொல்லிட்டு இருந்தா சொட்டத்தில் என் கடையை மூட்டான் அவன்ட்டு.
ஆ
அவளும் ஏதோ கொடுத்துருந்தாளாண்டி தைக்கிறதுக்கு ஜாக்கெட்டு. ஆமா அதையும் வாங்கவே இல்லை போல அவ.
அப்படியா? சரி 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 சரி.
அவன் என்னைக்கு போனா என்ன பண்ணுறது? அப்புறம் ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி பார்த்தா அது ஏதோ தெலுங்குல பேசிட்டு எங்கேயோ ஆந்திராக்கு எங்கேயோ போயிட்டு இருக்கிறான் போல அவன்.
ஆ
என்ன வைக்க போறார்?
அப்புறம் நீ என்ன புடவை கட்டுற?
நான் எங்க பழைய போல தான் கட்டணும்க்கா.
அப்படியே குத்துனன்னு வச்சுக்கோ. என்னடி பேச்சு பேசுற? பாஞ்சால நம்ம ஊர்ல இருக்கிற அவ பொண்ணு, அவன பொண்ணு நமக்கும் பொண்ணு மாதிரி தானே. இது ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோடி, இந்த பொம்பளைங்க வந்து வீட்டில் இருக்கிறப்ப எப்படி வேணா இருந்துக்கலாம் சரியா? அழுகு நைட்டி போடுறியோ அழுகு புடவையில இருக்கியோ என்னமோ குளிக்காம என்ன கரமோ இருந்துட்டு போ.
ஆ
ஆனால் இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறப்போ கல்யாணத்துக்குலாம் போகிறப்போ நல்லா மாட்டல் நல்லா மஞ்சள் போட்டுக்கணும், தலைக்கெல்லாம் நல்லா குளிச்சுக்கிட்டு அப்படி மங்களகரமாக இருக்கணும்.
ஆ சரி சரிக்கா சரி
छान लाखात छान नजरेचा बाण तीर कमान मारिती चक्रा तुझा गणकरा.
வீட்டில் இருந்தால் எதுவும் தெரியாதுடி. அங்கெல்லாம் போனால் நம்மக்கிட்ட எதுவும் இல்லைனா கூட நல்லா இருக்கிற மாதிரி நல்லா பந்தாவாக காட்டிக்கணும், புரியுதா?
சரிக்கா சரிக்கா.
அதை மட்டும் இது பண்ணிக்காத.
ஆ முனிசம்ண்ணா காசு நாளைக்கு தரேன்.
என்ன காசு வாங்கினேன்?
சரி சரி.
சந்தைக்கு போகணும், ஆத்தா வையும் காசு கொடு. டேய் இருடா.
நேற்று ஒரு ஐநூறுரூவா வாங்கினேன்க்கா, சந்தைக்கு போனேன்ல, நேற்று ஒரு ஐநூறுரூவா வாங்கினேன்.
ஆ ஆ
இவங்க இவன் தான் குடிச்சி எல்லாம் அழிச்சிட்டானே.
வீட்டுக்கார காசே தரது இல்லையா அவன்?
ஆஹா நேற்று போனேன், கையில் பார்த்து ஒரு வெறும் இரநூறுபா இருக்குது. என்ன பண்ணுறது? அதான் அவர்கிட்ட நல்ல மனுஷன் கேட்டோன்னே கொடுக்குறாரு.
பொல்லாதவனா இருக்காண்டி அவன் அவன் வீட்டுக்காரன்.
ஆ ஆ
அப்படியா? அவர் யாரு? அவங்க வீட்டுக்காரர் யார்? அவ பேரு ராஜி தானே அவங்க வீட்டுக்காரி?
யாரு? ஆ அவர் தான் அவரே தான்.
ஆ அவர் ஆனால் இந்த ஊரில் கிடையாது, நம்ம வேற ஊர் தானே அவரு.
ஆமாம் பக்கத்து ஊர்.
இங்கே எதுக்கு வராது? வயல் இருக்கா அவருது? என்ன?
ஆ அவரது ரெண்டு வேலை இருக்குல்ல பக்கத்தில், பெருசு ரெண்டு இடம் வச்சுக்கிறாங்க.
ஆ நான் பேசுனது கிடையாது அவர்கிட்ட, நான் நமக்கு எதுவும் தெரியல.
ஆ
ஆனால் பார்த்துருக்கேன் அவர் அப்போல்லாம். ஆனால் தெரியும்.
ஆ கிழங்கு போட்டுக்கிறாங்க.
கிழங்கு போட்டுக்கிறாங்களா?
ஆ ஆ நீ தான் இல்லையா?
சரி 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 சரி. கொடுப்பாருன்னா அடி போடி, எனக்கு காலையில எழுந்து வீட்டு வேலை செய்யறதுக்கு எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது.
ஆ
இதில் எங்கே இது பண்ண போகிறது?
காலையில அஞ்சு மணிக்கு எழுந்து டிஃபன் பண்ணி லஞ்ச் பேக் பண்ணி குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி ஹஸ்பண்ட் ஆபீஸ்க்கு அனுப்பி டயர்டா எனக்கா? நெவர்.
ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ
இந்த கல்யாணத்துக்கெல்லாம் எங்கன்னா போகிறப்பெல்லாம் உன்னை பார்த்தா மட்டும் ஒரு வித்தியாசமாக தெரியுற. இங்கே இருக்கிறப்பெல்லாம் பார்க்குறப்பெல்லாம் இந்த முடியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆ அதெல்லாம்
ஆனால் இந்த கல்யாணம் ஃபங்க்ஷனுக்கு போனால் மட்டும் உனக்கு முடி நீளமாக இருக்காது. என்ன விஷயம்னு எனக்கு தெரியல.
வெள்ளிக்கிழமை மங்களம் தங்க.
மேஜிக்கா?
மேஜிக்கா? என்ன magic?
ஆமா,
Welcome to great Kirikalan magic show.
அதெல்லாம் வந்து சீக்ரெட்டான விஷயமே.
ஆண்டி என்னடி அக்காடி, நான் காமாட்சி அக்கா கிட்டேயோ சொல்ல மாட்டேன். என்னடி இது?
சரி சரி சொல்கிறேன். சரி, நீ கண்ணு மூடு, நான் காட்டுறேன்.
கண் இப்போ வா.
ஆ, நீ கண்ணு மூடு.
என்னடி சொல்கிற?
ஆ, நீ
சரி, கண்ணில் மண்ணுக்குன்னு வாரி கொட்டுறாத,
ஐ அம் எஸ்பி. ஐயோ,
என்னத்தடா தூடுங்க?
ஒரே இருட்டாகுதுடி, சீக்கிரம் சொல்லு.
போட மாட்டேன் போட மாட்டேன் போட மாட்டேன்.
ம், என்ன மேஜிக் பண்ண போகிற தெரியல. எவங்கிட்ட கற்றுக்கு நான் தெரியல மேஜிக்கேவ.
இப்போ பாருக்கா, நல்லா இருக்குதா?